வரம் தந்தேன்.
தந்திருக்க.
அமர்த்தன் வேணுமா சமர்த்தன் வேணுமா?
அது என்ன அமர்த்தன் என்றால் என்ன, சமர்த்தன் என்றால் என்ன?
அமர்த்தனை பெற்று அலங்கோலப்படுவதை காட்டிலும் சமர்த்தனை பெற்று சாக கொடுப்பதே மேலு.
சரி, எப்படி?
அதனாலே எனக்கு அமர்த்தன் வேண்டாம் ஐயா, சமர்த்தன் தான் வேணும்.
ஆமா, சமத்தன் வரமே வேணும்.
அமர்த்தன் என்று சொன்னால் கோழையா இருப்பான்.
சரி, ஏப்பா புள்ள சொங்கி பையனா இருப்பான், ஒண்ணு இருக்க மாட்டான்.
ஆமா, சுறுசுறுப்பா இருக்க மாட்டான். அதனால அமர்த்தன் வேண்டாம்.
அவன் உயிர் ரொம்ப நாளைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கும்.
சமர்த்தம்னு வச்சுக்கோ, வீராதி வீரனா இருப்பான், சூரனா இருப்பான்.
அம்மா ஏப்பா சூராதி சூரனா இருப்பான், வில்லாதி வில்லனா இருப்பான்.
அதனாலே எனக்கு அமர்த்தன் வேண்டாம், சமர்த்தன் வேணும் என்று சொல்ல கேட்ட வரம் அப்படியே தந்தேன் என்று சொல்ல அப்போ பார்த்தார் ஆண்டவன் பகவான், இந்த பிள்ளை இல்லா இருவேர்களுக்கும் நாம தான் பிள்ளையா போய் பிறக்கணும்.
சரி, ஆமாண்ணே. சரி, பிறக்கணும் பிறக்கணும்.
பிள்ளையா பிறந்த 12 வயதில நாம் சிவனடைந்த பெருமாளாகவே பூலோகத்தில் ஒரு அவதாரம் எடுக்க வேணும் என்று ஆண்டவன் சிவபெருமா இந்த பொன்னுருகி திருவயிற்றிலே குழந்தையாகவே சனிக்குகிறார்.
சரி, வேணுமென்று சிவபெருமாள்.
அவ எப்படி இருக்கா தெரியுமா?
ஆமையா, எப்படி இருக்கா?
அன்றே மாதம் கூலி மறந்தாதுல கூலி கர்ப்பமானார்.
மாதம் கொழி மறந்தாதல கொழி கர்ப்பமான
ஏ மங்கையவா கூலி மறந்தா முழுகாம இருப்பானா?
மங்கையவா கொழி மறந்தா முழுகாம இருப்பாளா?
ஆவா நங்கையவ கூலி மாற ஏ நங்கையவா
கொழி மறந்தாள் கொழி மறந்தாள்
ஆவா 40 நாள்
கர்ப்பமானாள்.
அப்படியே அவ 40 நாள் 30 நாள் ஒரு மாதம், 60 நாள் 2 மாதம்,
30 நாள் ஒரு மாதம், 60 நாள் 2 மாதம்,
90 நாள் 3 மாதம், மூணாவது மாதத்தில
90 நாள் 3 மாதம், மூணாவது மாதத்தில மாதத்திலே மாதத்திலே பிறந்திடுமா
அவ மூணாவது மாதத்தில் மூணாவது அவளுக்கு முத்து முத்தா அதே முத்து முத்தா அந்த பொன்னுருகி பெண்கொடியா 3 நல்ல மாதமா செண்பகராஜன் இடமாதியே என் கணவா ராஜமன்னா என் மன்னவனே மனவா என் கணவா ராஜமன்னா, நான் எப்படி இருக்கேன் தெரியுமா?
கொடியாள் மாஜே அதிலை அண்ணா ஆலா என்ன என்ன எப்படி அம்மா?
ஒரு கை குழந்தை கற்பமாகவே இருக்கிறேன் மன்னா என்று பொன்னுருகி சொல்ல அந்த செண்பகராஜ மன்னன் மற்றத்த மகிழ்ச்சி கொண்டார்.
ஆமா ஐயோ சொன்ன போது சரி,
சொந்த பந்தங்களை வரவழைத்து அவர் வேண்டிய தான தர்மங்களை கொடுத்தார்.
வரவழைத்து கொடுத்து
அப்படியே மூணாவது மாதத்தில் அவளுக்கு முத்து முத்தா வேக்கு 4 நல்ல மாதமா ஏ நாவும் பல்லும் உணருதம்மா.
மாதமாஜே உணர்ந்திடுமா
அவளுக்கு 5 மாதமா பொன்னுரி பெண்கொடியா அவ 5வது மாதத்தே ஏ அறவயரும் பூரணா 5வது மாதத்தே அறியாத அறிந்திட அரிய பழம் செலவு செய் தெரியாத
ஆஜே கொடிக்கு மாதத்தேல புரணமா செலவு செய்தார் தெரிந்திடவே செலவு செய்தார்.
சீனி பழம் அவளுக்கு 6 நல்ல மாதமா
மாதமாஜே மாதமாஜே தங்க நீரோ நீரோ தங்க நீரோ
அங்கமெல்லாம் தங்க நீர். 7 நல்ல மாதமா பொன்னுருகி பெண்கொடிய 7வது மாத அவ இல உடம்பு சூழா 7வது அங்க சொந்த பந்தம்
ஆஜே கொடியாள் மாதத்திலே ஆதியானாள் மாதத்திலை 1 கோடி.
பொன்னுருகிக்கு 7 மாசமாச்சு. ஒரு பேர் அரசன் மனைவியாகப்பட்ட பொன்னுருகி அப்படி 7 மாசமானா சும்மாவாயா?
சரி. ஏப்பா ஊராரெல்லாம் தெரியணும்னா தெரியப்படுத்தணுமில்ல.
ஒரு சாதாரணப்பட்ட மானிடனுடைய மனைவி மாதமா இருந்தாலே, ஒரு கை குழந்தை கர்ப்பமாக இருந்தாலே அவங்க என்ன ஆடாம்பரம், என்ன வரத்து, என்ன மலாம் செலவு பண்ணுவாங்க.
ஆமா சரி. ஏப்பா என்னமெல்லாம் செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இவளோ 7 மாசமாச்சு.
ஆமா
7வது மாதத்திலே சொந்த பந்தங்களை அழைத்து சூழ் காப்பு சூழ் வளையல் சொகுசுடனே அடுக்கி வைத்த வாய்க்கு ருசியான பண்ட பலகாரங்களை செய்து கொடுத்தார்கள்.
ஆமா ஐயோ அடிக்கி ஆமோ
இந்த பொன்னுருகி பெண்கொடியா அதுக்கு 8 நல்ல மாதமா ஏ உடம்பு சூழா அவ 8வது மாதத்தில் ஏ சிட்டு முட்டு வருகுதம்மா.
ஆஜே நாள் மாதத்திலை வாழ்
ஏ 9 ஏ ஓல போல
அதமாஜே குழந்திடுவாள்
அவ 10 மாசம் முற்றும் பெற்று ஏய் முற்றும் பெற்று அவ பரிபூரண ஓடியா
கர்ப்பமானாள் ஏ முற்றும் பெற்று கர்ப்பமானாள்
அவ 10வது மாதத்தே
அதேலே
10 மாசம் முற்றும் பெற்று 10 மாசம் முற்றும் பெற்றது பரிபூர்ண கர்ப்பமானா 300 நாள் தான் கழிந்து 10வது மாதத்தில அவ எப்படி இருக்கா தெரியுமா?
ஆமா.
பொன்னுருகி பெண்ணானவ 10வது நல்ல மாதத்தில ஏ பரிபூர்ண கர்ப்பத்தில அவ படுத்தாலும் படுக்க மாட்டா, படுக்க மாட்டா, அவ பாய் போட்டா
எப்படி ஐயா? மாதத்தில கர்ப்பத்தில படுக்க மாட்டா, படுக்க மாட்டா, தூங்க மாட்டா,
அப்பனே
படுக்க மாட்டா,
அவ படுத்த படுக்க
மாட்டாயே, தூங்க மாட்டாயே,
பாய் போட்டா அவன் நின்னானிக்கமா ஏ எழுந்தரித்தா நடக்கமா பேர்பட்ட பொன்னுரி ஏ 10 மாசம் முற்றும் பேர் ஏ பரிபூரண கர்ப்பத்தே அவ என்ன வீதம் இருக்காளாம்?
மாட்டாயே, நடக்க மாட்டாயே. கொடிகி வேலை ஆனால்
மத்தியான நல்ல மதியம் போல, ஏய் மதியம் போல, ஏ மதிய உச்சி
மதியம் போல போல வேலையில
ஏ மதியம் போல,
மதியம் போலே
மத்தியான மதியம் போல, ஏ மதிய உச்சி வேளையில
மதியம் போலே வேளையில
பொன்னுரி பெண் கொடியால் என்ன வீதம் இருப்பாளானால் ஏ திப்பனம்பட்டி தன்னாதீர
பெண்கோடியா இருப்பலானா தன்னதியில
மீனாட்சி பூரம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ள
நாடாரோட சமுதாயத்தில் யாரு வந்து சுவாமி பிறக்க போறார்?
சமுதாயத்தில் பிறக்க போறா,
ஏ சிவனணிந்த பெருமாள் பிறக்க போறார், பிறக்க போறார்.
பிறக்க போறாள், ஏய் பிறக்க போறா அம்மா ஒரு
ஏ போடுங்க அம்மா ஒரு கொலவை
ஐயா பிறக்க போறா.
பிறக்க போறார். அவன் நாளான நாளையில ஏ நல்ல வெள்ளி கிழமையில என்ன புரட்டாசி மாதத்தில ஏ ரெண்டா வெள்ளி கிழமையில அங்க மத்தியான மதியம் போல ஏ மதிய உச்சி வேளையில எங்க சிவன் அணைந்த பெருமாளோ ஏ தென்காசிமாம் பட்டணத்தில் ஏ சிவபெருமான் பிறக்க போறாள்.
நாளையில வெள்ளிக்கிழமையில மாத வெள்ளிக்கிழமையில மதியம் உச்சி வேளையில பெருமாள் காசிமா பட்டணத்தில் பெருமாள் பிறக்கப்பட்டா.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ, உங்க பொன்னான மணி கொலவ, அந்த பொன்னுருகி பெண்கொடியாள் அவ இடுப்பறிந்தா குறுக்கறிந்தாள், ஏ குறுக்கறிந்தா இடுப்பறிந்தாள், அடிதொடியா வயருலைந்து ஏ வயருலைந்து ஏ ஆண் குழந்தை
போடுங்கம்மா ஒரு குலவை, பொன்னான மணி குலவை, பெண் கொடியா பறிந்தா ஒரு பறிந்தா பறிந்தா ஐயரோடைந்து ஐயரோடைந்து பிறந்திடுமா.
ஓடியா
ஏ
அதே ஆண் குழந்தை வந்து பிறந்த போது ஏ போடுங்கம்மா நீங்க ஒரு உலவ, ஏ பொன்னான மணி கொலவ, ஏ சிவபெருமாள் பிறந்தார் என்று கூடியிருக்கும் பெண்களெல்லாம் பெண்களெல்லாம் ஏ கொலவையாது போடுவாரா பெண்களெல்லாம்.
பிறந்த போது ஒரு குலவ மணி குலவ தந்தார் என்று பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம்
அங்கே சேர்ந்திருக்கும் பெண்களெல்லாம் ஏ பெண்களெல்லாம் ஏ திருக்கொலவ போடுவாரா பெண்களெல்லாம்.
பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம்
அங்க பிறந்தது ஒரு பிள்ளைக்கு தான் ஏ கொப்பல் கோடி தான் அறுத்து என்ன குளிப்பாட்டி சேனை போட்டி ஏ மாவு கோடி தான் வலித்து நம்ம பேர் கொடுக்க வேணும் என்று ஏ சிவனுடைய அம்சத்தில இந்த புள்ள வந்து பிறந்ததால ஏ இந்த நல்ல பிள்ளைக்குத்தான் ஏ பொன்னுருகி பெண்கொடியார் அந்த செண்பகராஜ மன்னனுமாய் என்ன வீதம் பேர் கொடுத்தார்.
ஒரு பிள்ளை கோடி தான் அறுத்து பாட்டி சேர போட்டு கோடி தான் வலித்து கொடுக்க வேணும் என்று உன்னுடைய அம்சத்தில பிள்ளை என்னுடைய மன்னரும் பேர்
ஏ சிவனணைந்த பெருமாள் என்று பெருமாள் என்று ஏ பெயர் நாமம் சூட்டுவாரா.
பெருமாள் என்று பெருமாள் என்று
ஏ பெருமாள் என்று ஏ சிவனணைந்த பெருமாள் என்று
பெருமாள் என்று என்று
ஏய்யா பெருமாள் அங்க பேராமன் தான் கொடுத்தார்.
தான் கொடுத்தார். சிவபெருமாள் என்று
ஏ சிவனணைந்த பெருமாள் ஏ ஆடி வாரா ஓடி வாரா சாமி ஆதாளே போட்டு வாரா.
என்று ஆறாறு ஆறாறு
உனக்கு வேலை உனக்கு வேலை ஐயா, ஐயா வேலை உனக்கு வேலை ஐயா, அப்பனே விளையாட இது சம
ஐயா ஐயா ஐயோ
விளையாட.
விளையாட
அரசி மகேந்தவசினார் ஏ அண்ணாவி சிவபெருமாள் ஏ சிவன் அணைந்த பெருமாள் அவர் விளையாடி வாரார்.
ஆதல் மால் ஆளோ
ஐயா ஊரெல்லாம் உந்தன் பேரு, இந்த உலகமெல்லாம் உன் புகழால், நாடெல்லாம் உந்தன் பேரு, இந்த நகரமெல்லாம் உன் புகழால்.
ஆரே உன்புகழா கொந்தல் வேறே புகழா
எங்க சிவன் அணைந்த பெருமாள் அவர் விளையாடி வாரார்.
மாளோ ஆரே
ஆடி வர ஓடிவா என்ன ஆடி வர
ஆறாறு ஓடி வாராறு
சாமி ஆதாரிய
கொண்டு வாராறு
அங்க ஆதாரிய எங்க சிவன் அணைந்த பெருமாளோடு அட்டகாளி 8 பேரும் வாராள காளியம்மா மூன்று முகம் கொண்டவரே ஏ முப்புறத்தை ஆண்டவர் சக்தி முக்கனியே முப்பூடால் ஏ அம்பிகையா சத்தியவா ஏ அட்டமகா காளியர்கள் அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அம்மா காட்டுவன பேச்சியம்மா ஆண்டவன் தான் சுடலையோ எங்க காவக்கார கற்பனோ
ஆரே யாரோ அம்மாள் வேளே ஆதி அம்மாள் அம்மாள் ஓடு சாமியோடு
காவக்கார சாமியோ சிவன் அணைந்த பெருமாள் அவர் விளையாடி வாரார்.
ஆளோ ஆரே மதியம் போலே மதியம் போலே
என்ன மத்தியான மதியம்போ மத்தியான அங்க மதிய உச்சி
அதையிலே
ஏ மதிய உச்சி அவ மத்தியான மதியம்போ ஏ மதிய உச்சி வேலையில ஏ அரசி மகிந்தவசினார் அங்க அண்ணா விஜிவ பெருமா ஏ சிவன் அணைந்த பெருமா
போலே ஆதல் ரோமால் மாளோ
விளையாடும் வேலையில ஒரு நாள தினமதியில எங்க என்ன ஏது நடக்குதானால் என்னாத எண்ணமல்ல எங்க செண்பகராஜ மன்னவர் ஏ செண்பகராஜ
ஐயா அடிலை ஆனால் எல்லாம் வேணோ மன்னவேனோ
அவர் மனமதியில
என்னவாரா
அப்படியே
மனமதியில.
அப்படியாகவே செண்பகராஜ மன்னனுக்கும்.